அரசியல் அனாதையானார் மைத்திரி. தலைவர்கள் ஒருபுறம், பிரதி தலைவர்கள் மறுபுறம். தேர்தலால் பிளவுபட்டு நிற்கும் அண்ணன் தம்பிமார். ஜனாதிபதி தேர்தல் ஒருபுறம் சூடு பிடித்துள்ளது. மறுபுறத்தில் கட்சி தாவுதல், காலை வாருதல், குதிரை பேரம் என சாக்கடை அரசியலுக்கே உரித்தான சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. ஜனாதிபதி தேர்தலால் சிறு கட்சிகள் பிளவுபட்டு நிற்கின்றன. தலைவர் ஒரு புறத்திலும் பிரதி தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மறுபுறத்திலும் நிற்கின்றனர். ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் ஐக்கிய மக்கள் கூட்டணி பக்கம் ஏணியை வைத்துள்ளார். அக்கட்சியின் பிரதி தலைவர் வேலுக்குமார் ஜனாதிபதி ரணிலுக்கான ஆதரவு பயணத்துடன் இணைந்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் சஜித்துடன் கூட்டு பயணத்தை தொடர்ந்தாலும் அக்கட்சியின் பிரதி தலைவர் அலி சாஹிர் மௌலானா ரணில் அணிக்கு தாவியுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜித்திற்காக தோகை விரித்தாடி வரும் நிலையில் அக்கட்சியின் உபதலைவர் இஷாக் ரஹ்மான் ரணிலுக்கு பக்கவாத்தியம் வாசித்து வருகிறார். ரணதுங்க குடும்பத்தில் அண்ணன் அர்ஜுன ரணதுங்க சஜித்திற்காக களமாடி வருகிறார். தம்பி பிரசன்ன ரணதுங்க ரணிலுக்காக அரசியல் ஆட்டமாடி வருகிறார். காமினி திசாநாயக்க குடும்பத்தில் அண்ணன் நவீன் திசாநாயக்க ரணிலுடனும் தம்பி மஹிந்த திசாநாயக்க சஜித்துடனும் பயணிக்கின்றனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் மனோ கணேசனும் தம்பி பிரபா கணேசனும் ஒரு கூட்டணியின் கீழ் வந்துள்ளனர். வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் இருவரும் சஜித்தை ஆதரிக்கின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தற்போது அரசியல் ரீதியில் அனாதையாக்கப்பட்டுள்ளார். அவருடன் கூட்டணி வைப்பதற்கோ அல்லது அவரின் ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கோ பிரதான அரசியல் கட்சிகள் தயக்கம் காட்டி வருகின்றன. நீதி அமைச்சராக செயற்பட்ட விஜயதாச ராஜபக்ஷவுக்கு தலைமை பதவியை வழங்குவதற்காக சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை மைத்திரி துறந்தார். நீதிமன்றமும் அவருக்கு தடை விதித்திருந்தது. பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷவை அவர் பெயரிட்டார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடுகின்றார். எனினும் அவருக்கு ஆதரவளிக்கும் முடிவில் இருந்து மைத்திரிபால சிறிசேன தற்போது பின்வாங்கியுள்ளார். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்கு அவர் முன்வந்த போதிலும் அதற்கு பச்சை கொடி காட்டப்படவில்லை என தெரிய வருகின்றது. மைத்திரியின் ஆதரவினை பெற்றால் அது கத்தோலிக்க வாக்குகளை முற்றிலும் இல்லாமல் ஆக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் தனது மகனை ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைப்பதற்கு மைத்ரிபால சிறிசேன முயற்சித்து வருகிறார். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் தான் எவருக்கும் ஆதரவளிக்கும் முடிவை எடுக்கவில்லை என மைத்திரிபால சிறிசேன அறிக்கை மூலம் அறிவித்துள்ளார்.